தேதி சனிக்கிழமை எல்லாரும் மக்களாகிய நீங்கள் எல்லோரும் அந்த அனுரகுமார திசாநாயக்கவுக்கு வாக்களிங்க கண்டிப்பாக. காரணம் என்னன்னு சொன்னால், ஒரு மாற்றம் ஒன்று தேவை ஸ்ரீலங்காவோட. மாறி மாறி ஆட்சி செய்த ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியாக வேட்பாளராக இருக்கட்டும், அல்லது ஐக்கிய தேசிய கட்சி வேட்பாளராக இருக்கட்டும், அதுக்கு பிறகு வந்த பொதுஜன பெரமுனவின் வேட்பாளராக இருக்கட்டும், மாறி மாறி ஆட்சி செய்த ஜனாதிபதியாகிய நாங்கள் மிகவும் கஷ்டப்பட்டிருக்கோம். அதன் பிறகு இவர்கள் ஆட்சியின் காலத்திலேயே பொருளாதார தடல்ல பொருளாதார சிக்கல்கள் ஏற்பட்டது. அதன் பிற்பாடு தான் கேஸுக்கு மக்கள் போலின் பிள்ளைகள பால் மாவு இப்படி பல கஷ்டங்களை எல்லாம் நம்ம சந்தித்தோம். அதன் பிறகு இப்பையும் நம்ம அவங்களோட வழியில வந்த ஒரு வேட்பாளருக்கு, அவங்களோட வழியில வந்த ஒரு ஆளுக்கு நம்ம வாக்களித்தா திருப்பி இந்த கஷ்டத்தை நம்ம அனுபவிப்போம். ஆக இந்த சான்ஸ் ஒன்று ஏற்பட்டிருக்கு, ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி புதிய ஒரு ஜனாதிபதியை இலங்கையில் தெரிவு செய்து அவர் என்ன செய்கிறாருன்னு பார்ப்போம். ஆக எதிர்வரும் 21ஆம் தேதி மக்களாகிய எல்லோரும் அனுரகுமார திசாநாயக்கவுக்கு வாக்களித்து திசை காட்டிக்கு வாக்களிங்க கண்டிப்பாக. அதன் பிறகுதான் அப்படி ஒரு வாக்களிப்பு ஏற்படாத பட்சத்தில் நம்ம பழைய எறும்புகளுக்கும் பழைய எறும்புகள் வாகனத்தை எடுத்துக்கொண்டால் பழைய பழைய வாகனங்களுக்கு பாரிய தொகையை கொடுத்து வாங்க வேண்டிய ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்குது. அதையும் தாண்டி இப்போ அன்றாடம் தேவையான உணவுப் பொருட்கள் இதுகளுக்கும் சரியான விலையை கொடுத்து வாங்க வேண்டியிருக்கு. ஸ்ரீலங்கா எடுத்து கொண்டு கொடுத்து 5000 ரூபா காசை மாற்றினா உடனே அது காணாமல் போகுது. அது ஒரு நாளைக்கு 5000 ரூபா காணாமல் போகுது. அதுக்கு மேலே தான் செலவு தேவைப்படுற ஒரு காலம் ஏற்பட்டிருக்கு. இதையெல்லாம் தவிர்த்து கொள்கிறேன்னு சொன்னால் நம்ம இந்த ஏற்பட்டிருக்கிற வாய்ப்பை நம்ம தவற விடாமல் அனுரகுமார திசாநாயக்கவுக்கு வாக்களித்து அவரை ஜனாதிபதியாக்கி ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி என்ன செய்கிறாருன்னு பார்ப்போம். எல்லோரும் ஒட்டுமொத்தமாக வாக்களியுங்க அனுரகுமார திசாநாயக்க.